தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த கவின் என்ற மென்பொறியாளர் காதல் விவகாரம் தொடர்பாக நெல்லை கேடிசி நகரில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது என்னோட அப்பாவையும் அம்மாவையும் அவங்க காவல்துறையில இருந்து பணியில் இருக்கிறாங்க அதனால காவல்துறையை சேர்ந்தவங்க நினைச்சாங்க கொஞ்சம் மெத்தனம் காட்டுறாங்க அதனால இந்த முக்காணி பகுதியில இந்த உறவினர்களையும் குசி இருக்கிற அதே எங்க தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தைச் சேர்ந்த சொந்தங்களோடு சேர்ந்து நாளை முறையில் ஈடுபட்டதுனால இப்ப வந்து இந்த பகுதியில் தூத்துக்குடி பகுதியுடைய காவல்துறை காவல்துறையினரும் திருநெல்வேலி பகுதியினுடைய காவல்துறையினரும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுங்க நாங்கள் உண்மை குற்றவாளியில் கைது செஞ்சுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருந்தால இந்த சாலை முறையில் நாங்கள் இப்போ கைவிட்டுருக்கோம் மேற்கொண்டு காவல்துறை தன்னுடைய உத்தரவாதத்தை மீறும் பட்சத்தில் இந்த ஒரு மடங்கு நீங்கள் நடந்த போராட்டம் பத்து மடங்காக மாறும் அதுக்கு அதுக்கு காவல்துறையே போதும் உடலை வாங்க இப்போதைக்கு உடலை வாங்குகிற எந்த ஐடியாவும் இல்லை எங்களுக்கு உண்மை குற்றவாளியில் கைது செய்யணும் அந்த ரெண்டு அப்பா அம்மாவை இந்த கொலை வழக்கில் சேர்த்து அவங்க விமானபனம் இதான் இப்ப முதல் கோரிக்கை தமிழக ஆட்சி கலவரம்